ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, escort 2013 வால் பிளாக்கு சேஞ்ச் பண்ண போகிறோம். பேக் வால் பிளாக்குக்கும் ரெண்டுத்துக்கும் பண்ண போகிறோம். ஸோ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா, இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா லோடரோட கனெக்ஷனு. இது வந்து ஃபஸ்ட்டு டாப் சைடு, சரிங்களா? லைனை பாருங்கள், இது வந்து டாப்பு. அதே போல் வந்து இது ஷவல், அதாவது பக்கெட்டு ஓப்பன் லிங்க் இருக்குது பார்த்தீங்களா, அது டாப் சைடு. ஸோ இந்த கடைசியும் அந்த கடைசியும் வந்து டாப் சைடு, நடுவில் வந்து கீழே. ஸோ இது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா லோடரு, அது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஷவல். ஓகேங்களா? நம்ம இதை தான் இப்போ கழட்டுறோம். ஸோ கழட்டிட்டேன் நான். அடுத்து ஒன்று ஒன்று கழட்டலாம். இது வந்து ஷவலோடது பார்த்திங்கன்னா. ஸோ வந்து தொடர்ந்து பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா லோடரோடது. ஸோ லோடரோட டாப் சைடு கழட்டிடுறோம் நம்ம. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பம்போட ப்ரெஷர், MRV pressure hose கட்ட போகிறோம். பம்ப்லேருந்து மெயின் ஹோஸ் வரும் பார்த்திங்களா, அதுதான் கழட்ட போகிறேன். ஸோ நானே பண்ணுறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது வீடியோ வருது. நாளைக்கு என்னோடய பிரதர் வந்துடுவார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வீடியோ எடுப்பேன், அவர் பண்ணுவார். ஓகேங்களா? இது உள்ள ஓரிங்லாம் எல்லாம் நல்லா இருக்கணும் பக்காவாக. ஓகே, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா MRV, இது வந்து கட் ஆஃபு. இது வந்து பேக் வால் பிளாக்கு போகிறது, அதையும் கழட்டிடுவேன். எல்லாத்தையுமே டோட்டலாக கழட்டிட்டு மாற்ற போகிறேன் பாருங்கள். கீழே பக்கம் இருந்து கழட்ட முடியாது உங்களுக்கு, மேலே பக்கம் இருந்து தான் கழட்ட முடியும். சரிங்களா? ஓகே, வீடியோ தொடர்ந்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அடுத்தது வந்து இதுவும் லோடரோடு தான். நான் எல்லாத்தையுமே லூஸ் பண்ணிடுவேன், பிரச்சனை கிடையாது. ஸோ அப்புறம் தான் வீடியோ எடுக்க முடியும். ரெண்டு கையில் என்னால் பண்ணும்போது வீடியோ எடுக்க முடியாது. ஸோ பாருங்கள் தொடர்ந்து எந்தெந்த லைன் கனெக்ஷனு எப்படி எப்படி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு இது கழட்டுற வீடியோ தான் ஃபுல்லாக. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து அசம்பிள் பண்ணுற வீடியோ போடுவேன், இன்னும் 2 நாள் ஆகிடும். ஸோ அதை நம்ம பார்க்கலாம் தொடர்ந்து. சரிங்களா? இந்த ஓஸ் வந்து பார்த்திங்கன்னா 36, சாரி 41, அதுவும் வச்சுருக்கேன். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா லூஸ் ஆகிடுச்சு. ஆக்சுவலாக வந்து செட்டாக சுற்றுது. அதனால் நான் கொஞ்சம் இங்கே பாருங்கள், உங்களுக்கு பார்த்தா தெரியும், செட்டாக சுற்றுது பாருங்கள். ஸோ இதையும் லூஸ் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக இது ரெண்டுமே லோடர், இது வந்து MRV ஓடுது, இது வந்து லோடர் ஓடுது, இது வந்து பக்கெட் ஓடுது. சரிங்களா? Bucket top side, bottom side, இதுவும் டாப் சைடு பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியும். இது நேராக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதோடது, இது வந்து பார்த்தீங்கன்னா இதோடது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணுறோம் இப்போது இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு 41 போட்டு டைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இதை லூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். சரிங்களா? மொத்தமாக எல்லாத்தையும் லூஸ் பண்ணி அப்படியே தனியாக விட்டுருங்க. அடுத்து வால் பிளாக்கை லூஸ் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஏன்னா கயிறு கீறு கட்டிக்கிட்டு அப்புறமா லூஸ் பண்ணி கீழே இறக்கணும். சரியாகுங்க. ஓகேங்களா?
கீழே ஒரு பக்கெட் வச்சிட்டேன், அது ஃபுல்லாக வந்து டஸ்ட்டாக தான் வரும் ஆயிலு. ஸோ நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம் அதை. சரி ஓகே, ஃபுல்லாக பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மொத்த ஓஸும் நம்ம டிஸ்மேண்டல் பண்ணியாச்சு. அதாவது எல்லாத்தையுமே கழட்டிட்டேன் நான். பேக் வால் பிளாக்கு போகிறதும் கழட்டிட்டேன். அடுத்து என்ன பண்ணணுன்னாக்கா வால் பிளாக்கை தான் இறக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபில்டருக்கு போகிறது, சரிங்களா? இது பைபாஸ் லைனுன்னு சொல்லுவோம், ஓகேங்களா? இதை கழட்டணும், இதை கழட்டணும். அதே போல் வந்து அந்தாண்ட பக்கமும் இருக்குது ரெண்டு போல்ட், அதை கழட்டணும்னா வால் பிளாக்கை வெளியே எடுத்துடலாம். ஸோ ஸ்பூல் எல்லாத்தையுமே நான் லிங்க் எல்லாத்தையும் கழட்டி விட்டேன். ஸோ வால் பிளாக் மட்டும் தனியாக இருக்குது. ஸோ அடுத்து பார்க்கலாம்.
କେନ୍ତା କରବ ନି?
ଗୋଟେ କେନ୍ତା ହୋ ଦେଖ, ସେଇଟା ଶୁଣ ତମେ କିରା ଗଲେ।
ନା କହନ ମୁଇଁ ପହଲା ମୁଇଁ କହିବି। ଦେଖ, ମୋବାଇଲ ଫୋନ ଦେସନ୍, କାନ ଫୋନ ଦେସନ୍, ଯେ ପୁରା କରସି।
ஸோ இந்த மாதிரி பிளேட்டு ரெடி பண்ணிக்கிட்டேன் சேஸில் வைக்கிறதுக்கு. எது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஸோ வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரண்ட் வால் பிளாக்கு. ஸோ அதே போல் பேக் வால் பிளாக்கு பார்த்தீங்கன்னா வருங்க. அந்த மாதிரி பிளேட்டு ரெடி பண்ணிக்கிட்டேன். இந்த பிளேட்டு ரெடி பண்ணிக்கிட்டேன் நான். அப்போ தான் ஈஸியாக வைக்க முடியும் என்னால், ஓகேங்களா? இந்த பிளேட்டு நான் வேணால் எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு, ஓகேங்களா? இந்த மாதிரி பிளேட் ரெடி பண்ணிக்கிட்டேன். ஓகே, அப்போ தான் வந்து என்னால் சேஸில் வைக்க முடியும். ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம்.